நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்ஷயா அறுநூற்றி எழுபத்தி எட்டாவது இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தோம்னா ஜீரோ முப்பத்தஞ்சு. அதாவது இன்றைக்கான பாக்ஸ் நம்பரில் என்ன நம்பர் கொடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபது கொடுத்துருந்தோம், மூணாம் நம்பரும் ஜீரோவும் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பது கொடுத்துருந்தோம், மூணாம் நம்பரும் ஜீரோவும் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ எழுபத்தி மூணு கொடுத்துருந்தோம், ஜீரோவும் மூணாம் நம்பரும் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ எண்பத்தி மூணு கொடுத்துருந்தோம், ஜீரோ மூணாம் நம்பர் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி முப்பது கொடுத்துருந்தோம், இதில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பரும் ஜீரோவும் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி முப்பது கொடுத்துருந்தோம், ஜீரோ மூணாம் நம்பர் பாஸ் ஆயிருக்கு. இன்றைக்கி பார்த்தோம்னா பாக்ஸ் நம்பரில் ஜீரோ மூணு ஒரு அருமையான நீங்கள் வந்திருக்கு நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா நண்பா மந்த்லி சார்ட்லேருந்து வின்வினை தனியாக பிரிச்சு எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். இதில் பெருக்கல் முறையில் அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ட்ரிபிள் ஜீரோ பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஜீரோ ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ அறுபத்தெட்டு ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ அறுபத்தெட்டு பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தி எட்டு பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எழுபத்தி நாலு அறுபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி அறுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தொம்பது எட்நூற்றி ஐம்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபது முந்நூற்றி பன்னெண்டு. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பன்னெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூறு அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. இரநூத்தி ஐம்பத்தி மூணு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி ஐம்பத்தி மூணு பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி மூணு பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தாறு ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு. இதில் ஒன்பதாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பர் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் நாலாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. ஏபி போர்டில் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி அறுபது ஜி முந்நூற்றி எட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எட்டு. இதில் மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி நாற்பத்தொன்று நூற்றி முப்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி ஆறு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பர் பாஸ் இருக்குது. ஜீரோ அறுபத்தஞ்சு. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. ஜீரோ அறுபத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஐம்பத்தி மூணு எழுபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி எழுபது நோட் பண்ணிக்கிறோம்.
முந்நூற்றி எழுபது. இதில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பர் பாஸ் இருக்குது நூற்றி முப்பத்தி ரெண்டு. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று முப்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி ஆறு. ஒன்றாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நூற்றி நாற்பத்தாறு. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்ட்லையும் ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்ட்லையும் பாஸ் இருக்குது. ஏசி போர்டில் பாஸ் இருக்குது நூற்றி நாற்பத்தாறு பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தாறு பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஒன்று தொள்ளாயிரத்தி எட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எட்டு. இதில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி எழுபத்தொன்று. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது எட்நூற்றி எழுபத்தொன்று பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தொன்று பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி ஏழு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி இருபத்தொம்போது. ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது எழுநூற்றி இருபத்தொம்போது பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தொம்போது பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எட்டு எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. எட்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி எண்பத்தேழு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்ட்லையும் எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்ட்லையும் பாஸ் இருக்குது. ஏபி போர்டில் பாஸ் இருக்குது இரநூத்தி எண்பத்தேழு பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தேழு பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூறு முந்நூற்றி இருபத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி இருபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி ஆறு. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அதாவது ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வின் வின் எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டாவது ட்ரா. ஓல்டு ரிசல்ட் பார்த்தோம்னா இரநூத்தி எண்பத்தேழு. ஓல்டு ரிசல்ட்டையுமே வின் வின் ட்ரா நம்பரையும் வச்சு வின் வின்னோட கெஸிங் எப்படி எடுக்கலாம் பார்த்தோம்னா ஏ போர்டில் மூணு ஒன்பது, பி போர்டில் ஏழு ரெண்டு, சி போர்டில் ஜீரோ எட்டு. பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். அதாவது முந்நூற்றி எழுபது தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபது முந்நூற்றி இருபத்தெட்டு முந்நூற்றி இருபது தொள்ளாயிரத்தி இருபது. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு முந்நூற்றி எழுபத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ எழுபத்தி ஒன்பது ஜீரோ இருபத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ எழுபத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ இருபத்தி ஒன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா எம் எட்நூற்றி இருபத்தொம்பது. அடுத்தது எட்நூற்றி எழுபத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி தொண்ணூத்தெட்டு ஏழ்நூற்றி முப்பத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூறு இரநூத்தி முப்பது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அஞ்சு நம்பர் முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. முந்நூற்றி எழுபது தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு எழுநூற்றி முப்பத்தெட்டு ஜீரோ எழுபத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. A B board, B C board, A C board பார்க்க போகிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபி போர்டில் பார்த்தீங்கன்னா முப்பத்தேழு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ஏழு முப்பத்தி ரெண்டு இருபத்தி மூணு எழுபத்தி ஒன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா பிசி போர்டு பார்த்தீங்கன்னா எழுபது இருபத்தெட்டு இருபது எண்பத்தேழு எண்பத்தி ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ ஏழு. ஏசி போர்டில் பார்த்தீங்கன்னா முப்பது தொண்ணூற்றி எட்டு தொண்ணூறு எண்பத்தி மூணு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்பது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜீரோ மூணு. ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஜீரோ. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.